நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் Kanchipuram மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. இது நெல்வாக்கூட்டு ரோட்டு சுண்டுப்பள்ளம் அந்த ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. இந்த தார் சாலை பார்த்திங்கன்னா பாரத பிரதமர் ஸ்கீமில் வந்து நமக்கு தார் சாலை ரோடு வந்து வேலை நடந்துகிட்ருக்கு. இன்னும் வந்து ஒரு 2 மாத காலத்தில் தார் சாலை போட்டுருவாங்க. இந்த சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு 300லேருந்து 400 அடி வருங்க. அருமையான சைட்டு. நெல் பயிர் தான் விவசாயம் செய்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 சதுர வீடு இருக்குது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து அட்டாச்சு பாத்ரூமு, ஒரு பெட்ரூமு, ஒரு ஹால் கிச்சன் எல்லாமே இருக்குது. பின்பக்கம் பார்த்திங்கன்னா அந்த வீட்டுக்கு வந்து ஒரு 3 பேஸ் சர்வீஸ் ஒன்று இருக்குதுங்க. இதில் வந்து ஒரு ஆழ்துளை கிணறு ஒன்று இருக்குது. ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. அருமையான சைட்டுங்க. நம்ம சைட் வந்து ஒரு 300 அடியிலேருந்து 400 அடி ஃப்ரண்டேஜ் வருது. இப்போதைக்கு நெல் பயிர் தான் விவசாயம் செய்கிறாங்க. அந்த தென்னை மரங்கள் இருக்குது பாருங்கள். அந்த 10 தென்னை மரமும் வந்து நம்ம சைட்டில் தாங்க இருக்குது. இந்த வரப்பு பவுண்டரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாமரம், தென்னை மரம், முருங்கை மரம், கொய்யா மரம், அத்தி மரம் எல்லா மரங்களும் வந்து அந்த தென்னை மரம் சுற்றி வர பவுண்ட்ரிங்கில் வந்து வச்சுருக்காங்க. இது மொத்தம் 1 ஏக்கர் 1 சென்ட்டுங்க. புஞ்சை இடம் இது. நல்ல வளமான கிணறு இருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. நம்ம நெல்வாக்கூட்டிலேருந்து நமக்கு 4 கிலோமீட்டர் உட்புறமாக வருதுங்க. ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து 70,000 ரூபாய் சொல்கிறாருங்க. ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து 70,000 ரூபாய் சொல்கிறாரு. குறைச்சி பேசுனா நம்ம ஓனராண்ட பேசிக்கலாங்க. இது வந்து ஒரு அர்ஜென்ட் சேல்ஸ் இது. அதனால் அருமையான சைட்டுங்க. வளமான கிணறு, காங்கிரீட் கிணறு தான். தண்ணீர் பிரச்சனை கிடையாது. 24 ஹவர்ஸ் இறைக்குங்க. இந்த கிணறு வந்து 24 ஹவர்ஸ் இறைக்கணும்னு ஓனர் சொல்கிறாரு. அதில் வந்து நீர் மோட்டர் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், அந்த வீட்டிலேருந்து ஃப்ரண்டேஜ் நமக்கு 400 அடி வருதுங்க. அருமையான சைட்டுங்க. நம்ம சைட்லேருந்து சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு 55 கிலோமீட்டர் வரும். Chengalpattu உங்களுக்கு ஒரு 20 கிலோமீட்டர் வருங்க. உத்திரமேரூர் இங்கேருந்து இப்போ ஒரு 15 கிலோமீட்டர் வருங்க. உங்களுக்கு Kanchipuram வந்து ஒரு 35 கிலோமீட்டர் வரும். புஞ்சை ரெட் சாயில் மண். இந்த ஏரியாவில் எல்லாமே வந்து புஞ்சை ரெட் சாயில் மண் தாங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. அருமையான சைட்டு. அந்த கிணறு நோக்கி தான் போகிறேன். ஏன்னா கிணறு வந்து கிணத்துடைய தரம் வந்து எப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லணுங்க. இந்த தென்னை மரங்கள்லாம் நம்ம சைட்டில் தாங்க வருது. ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. 1 ஏக்கர் 1 சென்ட்டு. பின்பக்கம் வந்து இன்னும் ஒரு 2 ஏக்கர் வந்து விற்பனைக்கு இருக்குது. அது வந்து வழி கிடையாது. ஏன்னா ஃப்ரண்டேஜில் நம்ம தான் வரோம். அது பின்பக்கம் வழி கிடையாதுங்க. அது வந்து கம்மியான விலைக்கு கூட கேட்டு வாங்கிக்கலாம், கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இது 1 ஏக்கர் 1 சென்ட்டு. ஒரு சென்டின் விலை 70,000 ரூபாய் ஓனர் சொல்கிறாரு. குறைச்சி பேசுனா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. தரமான சைடு. இந்த மோட்டருக்கு வந்து ஒரு ஷெட்டு ஒன்று தனியாக கட்டியிருக்காங்க. மோட்ரு ஷெட்டு வந்து மோட்டர்லாம் உள்ள அந்த ஆன் பண்ணுறதுக்கு. இந்த கிணறு போய் காட்டுறேங்க உங்களுக்கு.
இதாங்க அந்த ரவுண்டு கிணறு. இங்கே பாருங்கள், இதான் அந்த ரவுண்டு கிணறு. தண்ணீர் பிரச்சனை கிடையாதுங்க. இங்கே பாருங்கள், நல்லா கல் கட்டடம் கட்டி கிணறு நல்லா பக்காவாக பண்ணியிருக்காங்க. தண்ணீர் பிரச்சனைகள் கிடையாது. நீர் மோட்டருக்கு பைப் லைன்லாம் போட்டுக்கிறாங்க. நம்ம சைட்டில் வந்து பைப் லைன்லாம் போட்டு தண்ணியெலாம் நல்லா பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு ஏக்கர் ஒரு சென்ட்டு. இங்கே பாருங்கள், உங்களுக்கு வாழை மரம்லாம் அந்த பவுண்ட்ரியில் நெல்லி மரம், அந்த தென்னை மரம் பக்கத்தில் பாருங்கள், மாமரம், எல்லா மரங்களும் வச்சுருக்காங்க. முருங்கை மரம் இங்கே பாருங்கள், முருங்கை மரம், வாழை மரம், தென்னை மரம், இந்த மரங்கள்லாம் வந்து நம்ம சைட்டில் தாங்க வருது. மொத்தம் ஒரு ஏக்கர் ஒரு சென்ட்டு. மிஸ் பண்ணுறாங்க. அருமையாக அருமையாக விளைஞ்சிருக்குது. பின்பக்கமாக கூட இன்னும் 2 ஏக்கர் வந்து விற்பனைக்கு இருக்குதுங்க. தாராளமாக வாங்கிக்கலாங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா, இது சுண்டுப்பள்ளம் ஊராட்சியில் சைட்டு இருக்குது. நல்லா வளமான கிணறு. இங்கே பாருங்கள், நல்லா வளமான கிணறுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு சென்டின் விலை 70,000 ரூபா சொல்கிறாரு. குறைச்சி பேசுனா ஓனரோட பேசிக்கலாம். இது ஒரு அர்ஜென்ட் சேல்ஸுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரங்க. நெல்வாக்கூட்டு ரோட்லேருந்து நமக்கு வெறும் 4 கிலோமீட்டர் தான் வருது. ஒரு 4 சதுரம் வீடு இருக்குது. வீட்டுக்கு தனி சர்வீஸ் இருக்குது. கிணறுக்கு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் 400 அடிங்க. நெல்வாக்கூட்டிலேருந்து வெறும் 4 கிலோமீட்டர் தான். உங்களுக்கு தார் சாலை ரோடு வந்து வேலை நடந்துகிட்ருக்கு. இன்னும் 2 மாத காலத்தில் ரோடு போட்டுருவாங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரங்க. உங்களோட இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.